கிறிஸ்தவர்கள் போகக்கூடாது. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேங்க. உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணு, அப்போது உன் வாழ்நாள் நீடித்திருக்கும் என்று படித்த கிறிஸ்தவன் எதற்காக முதியோர் இல்லத்துக்கு அம்மாவை அனுப்பினான்? ஏய், உன் வாழ்நாள் நீடித்திருக்கணும்னா நீ உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணு. பத்து கற்பனையில ஒன்னியாது. பத்து கட்டளைகள் மோசேக்கு ஆண்டவர் எழுதி கொடுத்தது. என்ன கிழித்து இருக்கிறோம் நாம? அன்னை தெரசா ஒரு உண்மை கிறிஸ்தவர், ஸ்டெயின்ஸ் மனைவி உண்மை கிறிஸ்தவர். அவர்கள் தான் இந்தியாவிலே கிறிஸ்தவர்களை அடையாளம் காட்டியவர்கள். அப்படி கிறிஸ்தவர்கள் எத்தனை பேர் காட்ட முடியும் சொல்லுங்க பாப்போம். அதனால் தான் இந்தியாவை சாதாரணமா நினைக்காதீங்க. மகாத்மா காந்திக்கு பிறகு அந்த பீரங்கி வண்டியை இந்தியா அன்னை தெரசாவுக்கு மட்டும் தான் கொடுத்தது தெரியுமா? சாதாரண நாடு அல்ல அது. மகாத்மா காந்தியை ஏற்றி சென்ற அந்த அமரரான போது வந்த பீரங்கி வண்டி அன்னை தெரசாவுக்கு வழங்கப்பட்டது. காரணம் அவர் கிறிஸ்தவர் என்பதல்ல, அவர் ஒரு சரியான இந்தியர், மக்களை நேசிக்கிற ஒரு அருமையான கிறிஸ்தவர் என்பதால். தயவு செய்து புரிஞ்சுக்க. யோனாவுக்கு போக சொன்ன இடம் இது நினிவே. போன இடம்.